Welcome to kalvi nam kaiyil. எண்ணும் எழுத்தும் 4th standard Tamil term 1 2024-25 பாடம் 3. நம்ம வந்து இதில் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்தையுமே சேர்த்து பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு தமிழ் ஏழு இறக்கை குருவியும் தெனாலிராமனும். இங்கே குறில் நெடில் எழுத்துக்களால் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம எழுத போகிறோம். ஒரு புதிர் கொடுத்துருக்காங்க, இங்கே கேள்வி கேட்டிருக்காங்க, இங்கே க்ளூஸ் இருக்குது, மிஸ்ஸிங் லெட்டர்ஸ் இருக்குது, பிக்சர்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஈஸியாக எழுதிடலாம். அடுத்து சரியான சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுவேன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிறதுல சரியாக எதுன்னு பார்த்து தேர்ந்தெடுத்து இங்கே எழுதணும். அடுத்து இந்த கூற்றை யார் யாரிடம் சொன்னதுன்னு கண்டுபிடிச்சி கீழே டிக் போட்டு அதை எடுத்து எழுதணும். பத்தியை படிப்பேன், சரியான தேர்விற்கு வண்ணமிடுவேன் இருக்கு. ஸோ இங்கே இருக்கிறது சரியான தேர்வுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா வண்ணமிடணும். அடுத்து புத்தகத்தில் தேடி எழுதுவோம். அந்த தெனாலிராமனும் ஏழு இறக்கை குருவியும் பாடத்தை படிச்சுட்டு இங்கே எழுத போகிறோம். அடுத்து இந்த கதையோட மூன்றாவது பகுதி நாங்களே படிப்போம் எழுதுவோம். படிச்சுட்டு எழுத போகிறோம். இதில் என்ன வேணாலும் யோசித்து எழுதலாம் இங்கே படத்தை பார்த்து. அடுத்து பால் வகைகள், அந்த ஐம்பாலில் எதுவோ அதை பார்த்து நம்ம எழுத போகிறோம். அடுத்து உரிய சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதணும். இந்த டேஷில் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு எது கரெக்டாக வருமோ அதை வந்து எழுதணும். எல்லாமே வினைமுற்று தான். ஸோ இங்கேயும் நபர்கள் மாறினால் நிகழ்வு எப்படி இருக்கும், இங்கே ஒரு ஸ்டோரி கொடுத்துருக்காங்க. கீழே அதுக்கு பதிலாக மாற்று கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து எழுதணும். எந்தெந்த வார்த்தை மட்டும் மாறி இருக்குது அப்படிங்கிறத நான் கோடு போட்டு காட்டியிருக்கேன். மித்தெல்லாம் அப்படியே தான் வரும். லாஸ்ட்டாக இடம் பத்தலை, அதுக்கு மட்டும் நான் இந்த பக்கம் எழுதி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் படிப்பேன் எழுதுவேன், சாரி படிப்பேன் விடை எழுதுவேன். இதை படித்து பார்த்துட்டு இந்த கதையை படிக்கணும். படித்து பார்த்துட்டு இங்கே கேள்வி இருக்கிற கேள்விக்கு வந்து ஆன்சர் பண்ணணும். இது எல்லாமே அதில் கேட்டிருக்க கேள்வி தான். அந்த கதையை படிச்சுட்டு அதுலேருந்து நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம்.
அடுத்து மாத தேர்வு கேள்வி வச்சு பதில் சொல்ல போகிறோம், எழுத போகிறோம். இது ஃபில்லப்பு. அது கீழே படத்தை பார்த்து விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த கேள்விக்கு பதிலாம் இந்த படத்தை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சி எழுதணும். இங்கே வந்து பலவின் பாலில் வந்து முயல்கள் அப்படிங்கிறது பலவின் பால் தான் வரும், விலங்குகள்னாலும் பலவின் பால் தான் வரும். ஸோ நம்ம இங்கே வந்து முயல்கள் எழுதினாலே ஓகே தான், இதுதான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் விலங்குகள் நம்ம எழுதிக்கலாம் வேணும்னா. அடுத்து ஒரு மாத தேர்வு. இங்கே சரியாக தவறாக போட சொல்லியிருக்காங்க, வாட்சி பார்த்து போட போகிறோம். அடுத்து தொடர் அமைத்து எழுதுக. அவங்க கொடுத்துருக்க வார்த்தையில் நாம் வந்து தொடர் அமைத்து எழுதணும். அடுத்து மாத தேர்வு பொறுத்துக. அடுத்து தொடர்களை வரிசை பற்றி எழுத சொல்லியிருக்காங்க. நான் இங்கே எழுதலை. இதுதான் ஃபர்ஸ்ட் வரும், இது ரெண்டாவது வரும், இது மூணாவது தொடர், இது நாலாவது தொடர், இது அஞ்சாவது தொடர். நம்பர் மட்டும் போட்டிருக்கேன், நீங்கள் அந்த நம்பர் வைஸ் கீழே எடுத்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பாடலை பாடி கீழே இருக்க கேள்விக்கு ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்த மாத தேர்வு, இதுவும் வாசிச்சு பார்த்து கீழே இருக்க கேள்விக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அடுத்து இதில் ஆண்பாலா பெண்பாலா பலர்பாலா ஒன்றன் பாலா பலவின் பாலான்னு பார்த்து கண்டுபிடிச்சி எழுத சொல்லியிருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க, அதை ஷார்ட் அவுட் பண்ணி எழுத போகிறோம். அடுத்து கண்டுபிடித்து எழுதுவோமா ஐ செயலாமை பார்ட்டு. இந்த ஐ செயலாமை பார்ட்டு நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு கிளாஸ் நடத்திட்டு இருக்கும்போது ஃப்ரீயாக இருக்க கிளாஸ் இதை எழுதணும். சிங்கிள் கிளாஸாக ஹேண்டில் பண்ணுறோன்னா அவங்கள எழுத வச்சுக்கலாம். ஸோ அப்போ ரெண்டு இது மறைஞ்சு உள்ளே இருக்குது, நம்ம கண்டுபிடிச்சி எடுத்து எழுதணும். அடுத்து மாற்றுவேன். இங்கே இது மாதிரி கொடுத்துருக்காங்க, நம்ம விருப்பத்துக்கு மாற்றிக்கலாம், நம்ம என்ன வேணாலும் மாற்றிக்கலாம். இங்கே ஒரு 4 பொருளாக நான் மாற்றி காட்டியிருக்கேன். இதுதான் மாற்றணும்னு இல்லை. இப்போ இதனால சேர்த்து ஒரே யானை மாதிரி ஈஸியாக வரையலாம். அந்த மாதிரி கூட நம்ம வரைஞ்சிக்கலாம், இல்லை இப்படி தனித்தனியாக கூட வரைஞ்சிக்கலாம். அடுத்து யாருக்கு எந்த பரிசு தரலாம், வாசித்து பார்த்து எங்கே எது வரும்னு பார்த்து நம்ம எழுத போகிறோம். அடுத்து நீ பரிசு தர விரும்புவது யாருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாருக்குன்னு போட்டு ஏன் போடுறோம், என்ன பரிசு தர போகிறோம், ஏன் பரிசு தரணும் அப்படிங்கிறத இங்கே நோட் பண்ணணும்.